பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளை இந்திய ராணுவம் இன்று நள்ளிரவு முதல் 9 இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் இந்தியர்களிடம் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இன்று தொடங்கிய பதிலடியில் பெருமளவில் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகள் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் ஆதரவு கொடுத்து வரும் நிலையில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா வரும் என கூறப்பட்ட நிலையில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், india இன்று காலை நடத்திய ராணுவ நடவடிக்கை வருந்தத்தக்கது. தற்போதைய நிலைமை குறித்து நாங்கள் கவலை கொண்டுள்ளோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் அண்டை நாடுகளே. அவை இரண்டுமே சீனாவின் அண்டை நாடுகள். சீனா பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் எதிர்க்கிறது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் பரந்த நலன்களை கருத்தில் கொண்டு இரு தரப்பும் அமைதியாக இருந்து கட்டுப்பாடுடன் செயல்பட வேண்டும். மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த வாரம் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் 26 பேரை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது india தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இத்தகைய ராணுவ மோதல் சூழலில் சீனா வழக்கமாக பாகிஸ்தானுக்கு வழங்கும் நிபந்தனையற்ற ஆதரவில் இருந்து சற்று விலகி நிற்பதை காட்டுவதாக கூறப்படுகிறது. பிராந்தியத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதையே சீனா முதன்மையாக வலியுறுத்துகிறது. இதன் மூலம் பாகிஸ்தானை சீனா கைவிட்டு விட்டதாகவே தெரிகிறது. இந்தியாவின் சந்தை தற்போது சீனாவுக்கு தேவை என்பதால் சீனா தனது வாலை சுருட்டுவதை தவிர தற்போது வேறு வழியில்லை என்பது உண்மை. இந்த நிலையில்தான் india தரப்பிலிருந்து விளக்கமளித்து ஆபரேஷன் சிந்தூரில் பொதுமக்கள் பாதிப்படையாத வகையில் துல்லியமாக தாக்குதல் நடந்துள்ளது. பாகிஸ்தான் அத்துமீறினால் தக்க பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக உள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை என கூறப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நள்ளிரவு 1:05 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:30 மணிக்கு முடிந்தது. வெறும் 25 நிமிடங்களில் பாகிஸ்தானின் பல பெரிய பயங்கரவாத தளங்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தற்போது வரை பாகிஸ்தானுடன் போருக்கு தயாராக india தயாராகி வருவதாகவும் இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் திருப்பி தாக்குதல் கொடுக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. அப்படி தாக்கினால் அந்நாட்டுடன் போரில் ஈடுபட தயாராகி வருவதாகவும் விடுப்பில் இருக்கும் துணை ராணுவ படையை பணிக்கு திரும்ப உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிகிறது. பாகிஸ்தான் தனியாக நிற்பதும் முறையான போருக்கு உள்ள ஆயுதங்கள் குறைவாகவே உள்ளதாக தகவல்கள் வெளியானது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.